கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் ஏராளமான நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்துரைக்கின்றான். அந்த நபிமார்களுடைய வரலாற்றை சொல்லும்போது அவர்களுக்கென்று இருந்த சிறப்பு இயல்புகளை, சிறப்பு பண்புகளை எடுத்துரைத்து அவர்களை பாராட்டுகின்றான். அந்த வரிசையில் இறைத்தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சூரால் அம்பியா என்ற அத்தியாயத்தில் சொல்லும்போது, சூரா யூனுஸ் என்கிற பெயரில் ஒரு அத்தியாயம் இருக்கின்றது. சூரத்து சாத் போன்ற அத்தியாயங்களிலும் அல்லாஹ் அவருடைய வரலாற்றை சொல்கின்றான். சூரால் அம்பியா என்ற அத்தியாயத்தில் அவருடைய வரலாற்றை இரண்டு வசனங்களிலே சொல்லும்போது அவர்களை மீன்காரர் என்று சொல்கிறான். வதன்னூன் இத்தஹப முகாதிபன், தன் சமுதாயத்தின் மேல் அவர்கள் கோபித்து கொண்டு ஊரை விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள் என்று அவர்களை பற்றி குறிப்பிடும்போது தன்னூன் மீன்காரர் என்று சொல்கிறான். மீன்காரர் என்று சொன்னால் அவர்கள் மீன் வியாபாரி என்ற அர்த்தத்திலோ அல்லது கடலுக்கு சென்று மீன் பிடித்தார் என்ற அர்த்தத்திலோ அல்லாஹ் சொல்லவில்லை. மாறாக அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து கொண்டு இறைவனை துதித்து கொண்டிருந்தார்கள். அந்த வரலாறுகளெல்லாம் நாம் பலமுறை கேள்விப்பட்டிருப்போம் பல உரைகள் வழியாக. அவர்கள் மீன் வயிற்றிலே இருந்து கேட்ட அந்த துஆ லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பது. இறைவா, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர யாரும் இல்லை, எதுவும் இல்லை, நீ தூயவன், அடியார்களை தண்டித்து ரசிக்க வேண்டும் என்கிற மனநிலை கொண்டவன் அல்ல, நீ தூய எண்ணம் உள்ளவன், நான் தான் அநியாயக்காரனாக ஆகிவிட்டேன் என்பது அந்த துவாவின் கருத்து, பொருள் அதுதான். அப்படி அந்த துவாவை அவர்கள் கேட்டதற்கு பிறகு அவருடைய கவலைகளை எல்லாம் நாம் போக்கினோம். இறை நம்பிக்கையாளர்கள் யாராக இருந்தாலும் இதுபோல அவர்கள் துவா செய்கின்ற போது அவருடைய கவலையை நாம் போக்குவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி சொல்ல தொடங்கும் போது அவர்களை மீன்காரர், வதன்னூன் என்கிற சொல்லை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கமளித்த பேரறிஞர் அபு இஸ்ஹாக், திருக்குரானுடைய விரிவுரையாளர், அவர்கள் கூறுகின்றார்கள், இறை தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறு அறிவிப்புகளின்படி அவர்கள் 70 ஆண்டுகளுக்கு மேலாக உலகத்திலே வாழ்ந்தவர்கள். அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள் என்பதற்கு துல்லியமான தரவுகள் இல்லை. 70 ஆண்டுகளுக்கு மேல் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள் இருக்கின்றன. அவருடைய அந்த நீண்ட நெடிய வாழ்வில் மீன் வயிற்றிலே அவர்கள் தங்கியிருந்த நாட்கள் என்பவை எத்தனை என்பதிலும் அறிஞர்களுக்கிடையில், வரலாற்று ஆய்வாளர்களுக்கிடையில் பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன. குறைந்தபட்சம் அவர்கள் 3 நாட்கள் இருந்திருக்கலாம். அதிகபட்ச கணக்கின்படி அவர்கள் 40 அல்லது 41 நாட்கள் இருந்திருக்கலாம் என்பதுதான் வரலாற்று ஆய்வாளர்களின் கருத்து. 3 நாளை விட குறைவும் அல்ல, 41 நாட்களை விட அதிகமும் அல்ல. அவருடைய நீண்ட நெடிய வாழ்வில் அதிகபட்சம் 40-41 நாட்கள் அவர்கள் செய்த ஒரு நல்ல அமல், அல்லது அவர்கள் செய்த ஒரு இறை துதி, அல்லது அவருடைய வாழ்வில் அவர்கள் தங்கியிருந்த ஒரு இடம், இதை குறிப்பிட்டு அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பட்டப்பெயர் சூட்டியிருக்கின்றான், மீன்காரர் என்று. அவர்களுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவர்களின் கவலைகளிலிருந்து நாம் அவர்களை விடுவித்தோம் என்று சொல்கிறான். அது மட்டுமல்லாமல் அதன் பின்னரும் அவர்களை 1,00,000 மக்கள் தொகையை கொண்ட அல்லது அதைவிட கூடுதலான மக்கள் தொகையை கொண்ட ஒரு சமுதாயத்துக்கு நாம் மீண்டும் அவர்களை இறை தூதராக அனுப்பி வைத்தோம் என்று சொல்கின்றான். நாம் சிந்திக்க வேண்டும். இறை தூதர் யூனுஸ் நபி அவருடைய காலம் என்பது கிமு 785 அவர்கள் பிறந்த வருடம் என்று ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கின்றது. கிமு 785வது ஆண்டில் இன்றிலிருந்து சுமார் 2700 அல்லது 2800 ஆண்டுகளுக்கு முன்னர் உலகத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு என்று நாம் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு 700 கோடி அல்லது அதை தாண்டி விட்டது என்று சொல்கின்றார்கள். இன்றிலிருந்து 2800 ஆண்டுகளுக்கு முன்னர் உலகத்தினுடைய மொத்த மக்கள் தொகையே சில லட்சங்கள் தான் இருந்திருக்க முடியும், கோடிகளை கூட தொட்டிருக்க முடியாது. அப்படி இருக்கையில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபர்சல்நாஹு இலா மிஅத்தி அல்ஃபின் அவ் யஸீதுன், 1,00,000 அல்லது அதைவிட அதிகம் எண்ணிக்கை கொண்ட மக்கள் தொகையை கொண்ட ஒரு சமுதாயத்துக்கு அவர்களை நாம் மீண்டும் இறை தூதராக அனுப்பி வைத்தோம் என்று சொல்கிறான் என்றால், அவர்கள் எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தினுடைய இறை தூதராக அவர்கள் மீன் வயிற்றுக்குள் இருந்து வெளியிலே வந்ததற்கு பிறகு இறைவன் அவர்களை ஆக்கியிருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மொத்த உலகத்தினுடைய மக்கள் தொகையில் எத்தனை சதவீத மக்களுக்கு என்று நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். இப்படி அவருடைய வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக வந்த நிகழ்வு என்பது அவருடைய மீன் வயிற்றுக்குள்ளே அவர்கள் இருந்த அந்த காலம். அது அதிகபட்சம் 40 அல்லது 41 நாட்கள். இந்த நாட்களில் அவருடைய நீண்ட 70 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட அந்த வாழ்வில் ஒரு 40-41 நாட்கள் செய்த அமலை வைத்து அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பட்டப்பெயர் சூட்டி இருக்கின்றான் என்று சொல்லுகின்ற பேரறிஞர் அபு இஸ்ஹாக் அவர்கள் மனித சமுதாயத்தை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் இவ்வளவு ஆண்டு காலம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் மக்களே, உங்களுக்கு அல்லாஹ் ஒரு பட்டப்பெயர் வைப்பதாக இருந்தால் என்ன பெயரை வைப்பான் என்று நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள் என்று அந்த விளக்கத்தை நிறைவு செய்கின்றார்கள். நம்முடைய உலகத்தில் நாம் வாழ்ந்த நாட்கள் எவ்வளவு, அல்லாஹ்விடத்தில் இதோ வைத்துக்கொள் இறைவா என்று நம்மை எடுத்து காட்டக்கூடிய ஒரு நல்ல அமல் என்பது என்ன நம்மிடத்தில்?
ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு வரலாற்றில் ஒரு பட்ட பெயர் உண்டு, சித்திக் என்பது. அபூ பக்கர் என்பது அவருடைய பெயர், அதுவும் கூட பெற்றோர் வைத்த பெயர் அல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய தந்தை என்பதனால் பிக்கர் அல்லது பக்கர் என்றால் கன்னிப்பெண் என்று பொருள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியரில் கன்னியாக பெருமானாருக்கு கிடைத்தவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எனவே அதை குறிக்கக்கூடிய வகையில் கன்னிப்பெண்ணின் தந்தை என்கின்ற பெயரில் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு வரலாறு தந்திருக்கக்கூடிய பெயர் சித்திக் என்பது. சித்திக் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அப்படியே உண்மை என்று நம்பி பிறருக்கும் அது உண்மைதான் என்று பறைசாற்றக்கூடிய தன்மை உள்ளவர் என்பதற்கு பொருள். இந்த பெயர் அவர்களுக்கு சூட்டப்பட்டதற்கு காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்று திரும்புகின்றார்கள். ஊருக்கு திரும்பி வந்து மக்களிடத்திலே சொல்கிறார்கள், நான் நேற்றைக்கு இரவு 7 வானங்களை கடந்து என்னுடைய இந்த பூத உடலோடு, இந்த பௌதீக உடலோடு நான் 7 வானங்களை கடந்து போய் இறைவனை சந்தித்து விட்டு உரையாடி விட்டு திரும்பி இருக்கின்றேன் என்று சொல்கின்ற போது அந்த மக்கள் அதை நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, தயங்கினார்கள். வரலாற்றிலே ஒரு குறிப்பு இருக்கிறது, சில முஸ்லிம்களும் கூட இப்படியெல்லாம் நடப்பது சாத்தியமா என்று அவர்கள் நம்புவதற்கு தயங்கினார்கள். அப்படித்தானே உலகத்தில் மூமின்கள் இப்போதும் பலர் அப்படி இருக்கின்றார்கள் அல்லவா? மார்க்கம் ஒன்றை சொல்லிவிட்டால் அதை பகுத்தறிவோடு நான் ஒத்து பார்ப்பேன், உரசி பார்ப்பேன். என் பகுத்தறிவு சொன்னால் அதை நம்புவேன், என் பகுத்தறிவு மறுத்தால் அதை ஏற்க மாட்டேன் என்று சொல்லுகின்றவர்கள் இப்போதும் இருப்பதை போல் அப்போது இருந்திருக்கின்றார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு முன்னர் அவர்களுக்கு இந்த தகவல் கிடைக்கிறது. என்ன, உங்களுடைய தோழர் ஏதோ 7 வானங்களை கடந்து போனாராம், இறைவனை பார்த்தாராம், உரையாடி விட்டு வந்தாராம், இப்போது வானலோகத்தின் எல்லைகளை எல்லாம் கடந்து அவருடைய கற்பனை பறக்க ஆரம்பித்து விட்டதா என்று கேள்விகளை கேட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உண்மையில் அவர்கள் அப்படி சொல்லி இருந்தால், அவர்கள் சொன்னார்களா என்பவர்களிடத்தில் இப்போ இனிமேல் தான் நான் போய் கேட்க வேண்டும். உண்மையில் அவர்கள் சொல்லியிருந்தால் நிச்சயம் நடந்ததை தான் சொல்லியிருப்பார்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதனால் அவர்களுக்கு வாய்மையாளர், உண்மையாளர், உண்மைப்படுத்தக்கூடியவர் என்கின்ற அர்த்தத்தில் சித்திக் என்கின்ற பெயர் அவர்களுக்கு வரலாற்றிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய வரலாறு அந்த பெயர் அவர்களுக்கு சூட்டி இருக்கின்றது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு அல் ஃபாரூக் என்று பெயர். பலரும் நினைத்துக் கொள்வார்கள் ஃபாரூக் என்பதே அது ஒரு பெயர் என்று.
ஃபாரூக் என்பதே ஒரு பெயர், உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பெயர். அப்படித்தான் பெற்றோர் வைத்தார்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள். இல்லை, பெற்றோர் அவர்களுக்கு வைத்த பெயர் உமர் என்பது மட்டும்தான். உமர் ஃபாரூக், முகமது ஃபாரூக் அதெல்லாம் கிடையாது. உமர் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு பெற்றோர் வைத்த பெயர். ஹத்தாப் என்பது அவருடைய தந்தையின் பெயர். உமர் இப்னுல் ஹத்தாப், ஹத்தாபின் மகன் உமர் என்பதுதான் அவர்களுக்கு பெயர். ஆனால் அல் ஃபாரூக் என்கின்ற பெயர் வரலாற்று அவர்களுக்கு எப்படி கிடைத்தது? ஒரு வரலாற்று நிகழ்வு. ஒரு யூதரும் மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு யூதருக்கும் ஒரு நயவஞ்சகனுக்கும் இடையிலே ஒரு கருத்து முரண்பாடு. யூதர் சொல்லுகிறார், நாம் இந்த கருத்து முரண்பாட்டை தீர்ப்பதற்கு, நமக்கிடையிலே பஞ்சாயத்து செய்வதற்கு ஒரு நீதிபதியாக, நடுவராக நாம் முகமது நபியை வைத்துக் கொள்ளலாம் என்று யூதர் சொல்கிறார். அந்த நயவஞ்சகர் சொல்கிறார், இல்லை இல்லை, இங்கே வழக்கம் போல ஒரு சூரியக்காரர் இருக்கின்றார், அவரிடத்திலே போனால் அவர் நமக்கு நீதி வழங்குவார், அதுதானே உலக வழக்கம், நாம் அப்படித்தானே இருந்து வந்தோம் இஸ்லாத்துக்கு முன்னர், நீ என்ன இப்போது முகமது நபியிடத்திலே போவோம் என்கிறாய் என்று நயவஞ்சகர் சொல்கிறார். இந்த நயவஞ்சகர் வெளி தோற்றத்தில் தன்னை மூமின் என்று காட்டிக்கொள்ளக்கூடியவர். யூதரோ நான் மூமின் அல்ல என்று சொல்பவர், யூத மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர். நயவஞ்சகரோ நான் மூமின் தான் என்று நடிப்பவர். முனாஃபிக் சொல்கிறார், வேற ஒரு சூனியக்காரர் இடத்துல போவோம். யூதர் சொல்கிறார், முகமது நபியிட்ட போவோம். முனாஃபிக்கு கேட்டார், ஏன் நீ முகமது நபியை தேர்ந்தெடுக்கின்றாய்? ஏன் உங்கள் மதத்திலே மத தலைவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவரிடத்திலே போவோம் என்று நீ ஏன் சொல்லவில்லை என்று கேட்கும்போது அந்த யூதர் சொல்கிறார், இந்த முகமது நபி தான் லஞ்சம் வாங்காமல் தீர்ப்பு சொல்லுவார், அதற்காக அவர் கூலி வருவதில்லை, கையூட்டுகள் கொடுத்தவரை யாரும் மடக்க முடியாது, அவர் நீதியின் பக்கம் நிற்பவர், எனவே அவரிடத்திலே போவோம் என்றார். இதற்கு மேல் அவருக்கு மறுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சரி, இருவரும் போவோம் என்று வந்தார்கள். இருவருடைய வழக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். கேட்டுவிட்டு இதுதான் தீர்ப்பு என்று தீர்ப்பளித்தார்கள். அந்த யூதனிடத்திலே நியாயம் இருந்தது. அதனால் தான் அவன் நபிகள் நாயகத்திடத்திலே போவோம் என்று சொன்னதே அதனால தான். அவனிடத்திலே நியாயம் இல்லை என்றால் அவனும் காசு கொடுத்து ஏதாவது அவனுக்கு வேண்டிய தீர்ப்பை வாங்கிக் கொள்வதற்கு இன்னொரு இடத்துக்கு தான் போயிருப்பான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய தீர்ப்பை யூதர் ஏற்றுக்கொண்டார், அந்த நயவஞ்சகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் எதிர்பார்த்த தீர்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. உடனே நயவஞ்சகர் சொன்னார், நாம் அபூபக்கர்ட்ட போவோம், அவரிடத்திலையும் போய் ஒரு இன்னொரு ஒப்பீனியனை வாங்கிக்கிடுவோம் என்று சொன்னார். யூதர் ஒத்துக்கொண்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே போய் கேட்டார்கள். அந்த யூதர் போன உடனே கதையை சொல்லிவிட்டார். இதுதான் வழக்கு, இங்கதான் போனோம், இப்படி தீர்ப்பு கொடுக்கப்பட்டது, இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம் என்று. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சரிதானே அவர்கள் கொடுத்த தீர்ப்பு, ரசூலுல்லாஹ் கொடுத்த தீர்ப்பு, அதை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு என்ன தயக்கம், சரியாகத்தானே இருக்கிறது என்று.
அந்த நயவஞ்சகர் சொன்னார், அதற்கடுத்து நாம் உமர்கிட்ட போவோம். யூதரும் ஒத்துக்கொண்டார். இருவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே போனார்கள். யூதர் போனவுடனே கதையை சொல்லுகிறார், இதுதான் பிரச்சனை, நாங்கள் ஏற்கனவே ரசூலுல்லாஹ்விடத்திலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலும் போய் நாங்கள் தீர்ப்பை கேட்டோம், அவங்க இப்படித்தான் தீர்ப்பு சொன்னார்கள் என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ருவைதகுமா ஹத்தா அஹ்ருஜ இந்தகுமா, கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமா, கொஞ்சம் பொறுத்திருக்கலாமா, நான் வீட்டுக்குள் போய்விட்டு ஒரு தேவையை முடித்துக் கொண்டு வருகிறேன் என்று காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டுக்குள் போன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்ற போது ஒரு வாளோடு திரும்ப வந்தார்கள். வாளோடு திரும்ப வந்து அந்த நயவஞ்சகனுடைய கதையை முடித்து விட்டு தான் அடுத்த வார்த்தையை பேசினார்கள். சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் தீர்ப்பை பெற்றுவிட்டு அவர்கள் கொடுத்த தீர்ப்பை மாற்றக்கூடிய இன்னொரு தீர்ப்பு இந்த பூமிக்கு மேல் ஒருவனிடத்திலே கிடைக்கும் என்று நீங்கள் நினைப்பதே தவறு, அதற்கு இதுதான் சரியான தண்டனை என்று சொன்னார்கள். அப்போதுதான் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி வைக்கின்றார். அலம் தர இலல்லதீன யஸ்அமூன அன்னஹும் ஆமனு பிமா உன்சில இலைக்கும் மா உன்சில மின் கப்லிக். சிலர் இப்படி இருக்கின்றார்கள், உங்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை நம்பிவிட்டோம், உங்களுக்கு முன்னர் இறக்கப்பட்ட வேதத்தை நம்பிவிட்டோம் என்று சொல்லிக்கொண்டு யுரீதூன ஐ யதஹாகமு இலா தாகூத், தீய சக்திகளிடம் போய் தீர்ப்புகளை தேடுவதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள். தீய சக்தி என்று சொன்னால் அந்த சூரியக்காரரிடத்திலே போவோம் என்று சொன்னான் அல்லவா, அது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் தீர்ப்பு வழங்கியதற்கு பிறகு இன்னொரு தீர்ப்பு எப்படி இருக்க முடியும்? இந்த நிகழ்வுக்கு பிறகு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு பேரறிஞர் இப்னு கதீர் சொல்கின்றார்கள், அன்று முதல் அவர்களுக்கு அல் ஃபாரூக் என்று பெயர் வந்தது. ஃபாரூக் என்று சொன்னால் உண்மை எது பொய் எது என்று பளிச்சென்று கண்டுபிடித்து விடக்கூடியவர், அதை உலக ஊரறிய உலகறிய சொல்லுகின்ற துணிச்சல் மிக்கவர். ஒரு நிகழ்வு, ஒரே ஒரு சம்பவம் அவருடைய மொத்த வாழ்க்கையிலும் அவருக்கு ஒரு பட்டப்பெயரை சூட்டுகின்ற ஒரு பெருமையை அவருக்கு பெற்றுத் தருகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அப்படித்தான், உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அப்படித்தான், இறை தூதர் யூனுஸ் நபி அவர்களுக்கு அப்படித்தான். அப்படியானால் பேரறிஞர் இப்னு அபூ இஸ்ஹாக் அவர்கள் கேட்பதை போல ஒவ்வொரு மூமினும் தன்னுடைய வாழ்நாளில் அவன் என்ன பெயரை தனக்கு தேர்ந்தெடுக்கிறான், அதற்கேற்ப எப்படி அவன் வாழுகிறான் என்பதுதான் ஒவ்வொரு மூமினுக்கும் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒரு மூமின் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் மறுமை நாளில் விசாரிக்கப்படுகின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலே வாழுகின்ற போது சில மூமின்கள் பொய் சொல்கிறார்கள், ஒரு பொய், ரெண்டு பொய், அதுல ஒரு சுகம். ஒரு பொய்யை சொல்லி ஒரு 2-3 பேரை குற்றவாளியாக்குவது, ஒரு பொய்யை சொல்லி உலகத்திலே சின்ன சின்ன லாபங்களை அடைந்து கொள்வது, ஒரு பொய்யை சொல்லி தனக்கு ஒரு புகழ் மாலை சூடிக்கொள்வது, ஒரு பொய்யை சொல்லி தன்னுடைய கீர்த்தியை உயர்த்திக் கொள்வது. இப்படியாக மனிதன் சுகம் காணுகிறான் பொய்களில். பொய்களில் சுகம் கண்டு பிறகு அல்லாஹ்விடத்தில் அவன் ஹத்தா யுக்தப இன்தல்லாஹி கத்தாப், அல்லாஹ்விடத்தில் அவன் பொய்யன் என்று எழுதப்படுகிறான். அவனுடைய செயல்களுக்கான ஏடுகள் அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கின்றது. அந்த ஏட்டுக்கு ஒரு தலைப்பு வேண்டும் அல்லவா? அந்த ஏட்டுக்கு என்ன தலைப்பு? முன்னாலே எழுதி ஒட்டி இருக்கும், பொய்யன் என்று. வாடா ராஜா வா. இறை தூதர் யூனுஸ் நபிக்கு என்ன இருக்கும்? துன்னூன், இவர் மீன்காரர் என்று இருக்கும். ஓ, மீன்காரர். மீன்காரர் என்றால் மீன் வயிற்றுக்குள் இருந்து கொண்டு இறைவனை துதித்தவர். அதனால் அவருடைய பிழைகள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் இறைவன் அவருடைய கீர்த்தியை உயர்த்தினான். அபூபக்கர் என்றால் சித்திக், உமர் என்றால் அல் ஃபாரூக். நாம் யார் அல்லாஹ்விடத்தில்? நாம் அல்லாஹ்விடத்தில் எப்படிப்பட்ட பண்புகளை குணங்களை நாம் முன்வைக்கின்றோம்? பாரசீகத்திலே ஒரு கதை உண்டு. அது பாரசீக மன்னர்களை பற்றி எழுதப்பட்டிருக்கக்கூடிய கதை, நடந்தும் இருக்கலாம், கற்பனை கதையாகவும் இருக்கலாம். பாரசீக கதை அது. ஒரு மன்னன், அவனுக்கு ஸ்பெஷல் சமையற்காரர்கள் உண்டு, சமைத்துக் கொடுக்கக்கூடிய சமையல்காரர்கள் உண்டு. ஒரு நாள் அந்த சமையல்காரர் அவர்தான் பரிமாற வேண்டும். ஏனென்றால் மன்னர்கள் எப்போதுமே உயிருக்கு பயந்தவர்கள். இடையில யாராவது விஷம் கலந்திருப்பானா, அது கலந்திருப்பானா, பயப்படுவான். சமைத்து கொண்டு வருபவரே உணவு பரிமாற வேண்டும். உணவு பரிமாறுகின்ற போது அந்த மன்னர் மேல ஒரு துளி அந்த சால்னா, இந்த சாம்பார் ஏதோ ஒன்று மேல கொட்டிருச்சு அவருக்கு. சபையில் வைத்து இப்படி ஒரு அவமரியாதை நடந்து விட்டது என்கிற கோபத்தில், எடடா அந்த கொடுவாளை, சாயடா இவன் தலையை என்று உத்தரவு போடுவான் அல்லவா அந்த காலத்துல, அது மாதிரி இவன் தலையை கொய்து விட்டார்கள். கதை முடிந்து விட்டது. அதன் பிறகு இன்னொரு அறிவிப்பு கொடுக்கிறார்கள், மன்னனுக்கு சமையல்காரர் வேணும், நம்ம நம்பகமான ஆள் வேணும். யார் வருவா? ஒரு சொட்டு சாம்பார் சட்டையிலே சிந்தி விட்டது என்பதற்காக ஒரு நீண்ட நெடுங்காலம் சமையல் வேலை பார்த்த ஒருவனை கொலை செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு கொடூர மனம் கொண்டவனுக்கு சமையல்காரர் எப்படி தேடி வர முடியும்? வரமாட்டார்கள். அறிவிப்பு கொடுத்து பார்த்தார்கள், வரவில்லை. கடைசியாக ஒரு மனிதன் துணிச்சலாக வந்தான், பார்த்துக் கொள்ளலாம் என்று. வறுமை வந்து அவனும் நீண்ட நெடுங்காலம் சமையல் வேலை பார்த்தான். அநேகமாக 10, 15, 20 ஆண்டுகள் அவன் வேலை பார்த்திருக்க கூடும். இதே போல ஒரு சம்பவம் அவனுக்கு 20 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு உபசரிப்பு நிகழ்வில் அரசனுக்கு எடுத்து இவர் சால்னாவை ஊற்றி கொண்டிருக்கிற போது அரசனுடைய ஜுப்பால சட்டையில ஒரு சொட்டு சாம்பார் விழுந்து விட்டது.
இவருக்கு 20 வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. நமக்கு முன்னால சமையல் வேலை பார்த்த ஒருவனுக்கு இதுதானே கதி, அவனுக்கு மரண தண்டனை அல்லவா கொடுத்தான். இதற்கு மேல் நாம் இங்கே சமையல் வேலை பார்க்க முடியாது, நமக்கும் மரண தண்டனை தான் இவன் கொடுக்க போகிறான். நடந்தது நடந்து விட்டது என்று மொத்த சட்டியில் உள்ள சாம்பாரையும் மன்னர் தலையில ஒரே கொட்டா கொட்டிட்டான். பாரசீகத்தின் கதை நடந்தும் இருக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். அது பாரசீக கதை, அது அரபு நூல்கள்ல தான் இருக்கு. மொத்த சாம்பாரையும் தலையில கொட்டிட்டான். நடந்தது மரண தண்டனை தானே, தூக்கல மரண தண்டனை ஒருக்கத்தானே சாவ போறோம், கொட்டுன்னு கொட்டிட்டான். மன்னருக்கு இது கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுது. மன்னருக்கு 20 வயசு கழிச்சு முதிர்ச்சி வந்திருக்கும்ல, 30 வயசுல எப்படி இருந்திருப்பாரு, 50 வயசுல எப்படி இருப்பாரு, முதிர்ச்சி வந்துச்சு. உடனே சபையெல்லாம் ஸ்தம்பிச்சு நிக்குது. மன்னர் அவனை பக்கத்துல கூப்பிட்டாரு. ஏனப்பா இப்படி நடந்து கொண்டாய் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவனுக்கு மன்னர் இப்படி கூப்பிட்டு கேட்டதே ரொம்ப ஆசுவாசம், ரொம்ப பெரிய ஆசுவாசம். இப்படி கூப்பிட்டு பேசுற பழக்கம் அவருக்கு கிடையாது. என்ன ஏனப்பா இப்படி நடந்து கொண்டாய்? அவன் சொன்னான், மன்னர் அவர்களே, 20 ஆண்டு காலம் உங்கள்கிட்ட வேலை பார்த்திருக்கேன். என்ன வந்து பெத்த புள்ள மாதிரி நடத்துனீங்க, நல்ல சம்பளம் கொடுக்குறீங்க, நல்லா உபசரிக்கிறீங்க, அரண்மனையில் எனக்கு ஒரு இடம் இருக்கு, எனக்கு எந்த குறையும் கிடையாது. நான் ஊர் உலகமெல்லாம் போய் ராஜா என்ன புள்ள மாதிரி வச்சிருக்கிறாருன்னு உங்களுடைய பெருமையும் கீர்த்தியையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மக்கள் உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இமேஜ் உங்களுக்கு கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது ஊர்ல. இந்த இமேஜ் ஒரு துளி சாம்பார்ல இப்ப சிதைய போகுது. இந்த சாம்பார் ஒரு துளி மேல பட்டதுனால 20 வருஷம் வேலை பார்த்தவன கொலையே பண்ணிவிட்டான் அந்த ராஜான்னா உங்க பேர் கெட்டு போயிடும். அதனால நான் என்ன பண்ணேன்னா மொத்த சாம்பாரையும் ஊத்திட்டா, வேணும்னே சமயக்கார சாம்பாரை ஊத்துனானா மன்னர் கோபத்துல கொலை பட்டான்னு சொன்னா கொஞ்சம் புரியுது மக்களுக்கு. ஓ, வேணும்னே சாம்பாரை ஊத்தி இருக்கிறான்னா அப்ப கொலை பண்ண வேண்டியதுதான், ராஜா விட்டு எப்படி இவ்வளவு பெரிய சேட்டையை பண்ணலாம் அப்படின்னு இந்த தண்டனைக்கு இந்த இது மேட்ச் ஆகுது. உங்க பேர் கெட்டு போக கூடாதுன்னா சாம்பாரை தலையில ஊத்துனேன்னா. மன்னருக்கு இந்த ஆர்குமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பரவாயில்லையே, நம்ம பேரை காப்பாத்துறது இவனுக்கு இவ்வளவு பெரிய அக்கறையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து தண்டிக்காமல் விட்டு விட்டார்னு ஒரு பாரசீக கதை உண்டு. இதை சொல்லக்கூடிய இந்த நூல் ஆசிரியர்கள் அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு அடியானுடைய, ஒரு அடிமையினுடைய, ஒரு வேலைக்காரனுடைய அந்த உணர்வு எஜமானுடைய பெயர் கெட்டு போய்விடக் கூடாது என்கிற அந்த உணர்வை அவர் மதித்தார். இதை போல நீங்கள் இறைவனுக்கு உங்களை எப்படி காட்டப் போகிறீர்கள்? இரக்கம் உள்ளவன், அன்புள்ளவன் என்று காட்டப் போகிறீர்களா? இறைத்தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன்காரர் என்கிற பெயரால் இறைவனிடத்திலே அறிமுகமாவார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சித்திக் வாய்மையாளர் என்கிற பெயரால் அறிமுகமாவார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாரூக், உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டியவர் என்கின்ற பெயரால் அறிமுகமாவார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடை வள்ளல். நாவருணிவா பாடலில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நபி சர்தாரின் பெயரை சொன்னால் அள்ளி கொடுப்பவர்.
ரசூலுல்லாஹ்விடத்தில் ஏழை பாழைகள் வருவார்கள், கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ்விடத்தில் எதுவும் இருக்காது. உடனே ஒரு ஆளை போட்டு உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீடு எங்க இருக்குன்னு இவற்றை கொண்டு போய் காட்டு என்று சொல்வார்கள். வீட்டு வாசல்ல போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு வெளியே, என்ன விஷயம்? ரசூலுல்லாஹ் அனுப்புனார்கள். என்ன விஷயமா? ரசூலுல்லாஹ்ட்ட உதவி கேட்டு போனேன், அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட அனுப்பி வச்சாங்கன்னு எடுத்து கொடுப்பார்கள். இது நடைபெற்று தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகிறது என்றால், யாராவது அறிமுகம் இல்லாத ஒருவரை அழைத்து கொண்டு அறிமுகமான ஒருவர் வீட்டு வாசல்ல வந்து சலாம் சொன்னாலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்னன்னு கேட்கறது இல்ல, அவர் ரசூலுல்லான்னு சொன்னோடனே டக்குன்னு தூக்கி கையில கொடுத்தார். நபி சர்தாரின் பெயரை சொன்னாலேயே அள்ளி கொடுப்பவர். இப்படி இந்த காட்சிகள் அவர்களுக்கு ஒரு பெயரை பெற்று தருகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா அறிவின் பட்டணம், வீரத்தின் எடுத்துக்காட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பிறகு அபு இஸ்ஹாக் கேட்கிறார்கள், நீங்கள் யாரு? நீங்க ஒவ்வொரு மூமினும் நீங்கள் யார் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்விற்கு முன்னால் உங்கள் பெயரை எப்படி சொன்னால் உங்களை அல்லாஹ் இவர் தான் வந்திருக்கிறாருன்னு புரிஞ்சு கொள்வான். யாரு பெயரை சொல்லாமலே உங்க பட்ட பெயரை சொன்னாலே இவர் தான் வந்திருக்கிறார் என்று உங்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பட்ட பெயர் எதுவென்று உங்களுக்கு நீங்கள் ஒரு பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். அது என்ன பெயரா இருக்கும்? தொழுகையாளின்னா, தர்மம் கொடுப்பவர்னா, உறவுகளை துண்டிக்கிறவர்னா, கோபக்காரர்னா, அந்த மீசக்காரரு, இப்படியா? என்ன இஸ்லாமிய அடையாளம்? என்ன கேரக்டர் உங்கள்கிட்ட தூக்கலாக தெரிய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அல்லாஹ்ட்ட எப்படி உங்களை மலக்குமார்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்? அப்படி வாழுங்கள், அதுதான் இஸ்லாம். அப்படி வாழ முயற்சிப்பதுதான் இஸ்லாம். அதை நோக்கி செல்வது இஸ்லாம். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இந்த அடிப்படையை புரிந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.